Matugama பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை கோரி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எமக்கு எண்பது லட்சம் ரூபாவை வழங்குவதாக கூறியது. அது மாத்திரமன்றி பல அரசியல் ரீதியான பதவிகளுக்கும் பரிந்துரைக்கப்பட்டன. எனினும் தாம் அதற்கு இணங்கவில்லை என மத்துகம தொகுதியில் வெற்றி பெற்ற சுயேட்சை குழு உறுப்பினர்கள் கசுன் முனசிங்க தெரிவித்தார். களுத்துறையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், தேர்தலின் பின்னர் ஆளும் தரப்பினருடன் நான்கு சந்தர்ப்பங்களில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. அந்த பேச்சுவார்த்தைகளின் போது தொகுதிக்காக பணம் வழங்குவதற்கும் அரசியல் ரீதியில் பதவிகளை வழங்குவதற்கும் எம்மிடம் பேரம் பேசப்பட்டது. எவ்வாறு இருப்பினும் பேச்சுவார்த்தையின் ஆரம்பம் முதல் இறுதி வரை மத்துகம பிரதேச சபை தலைவர் பதவியை மாத்திரமே நாம் கோரினோம். மத்துகம தொகுதியை அழகுபடுத்துவதற்கும் அபிவிருத்தி செய்வதற்குமான வேலை திட்டங்கள் நம்மிடம் உள்ளன. அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்காகவே நாம் தலைவர் பதவியை கோரினோம். எவ்வாறு இருப்பினும் அரசாங்கம் எம்மிடம் பேரம் பேசியதே தவிர எமது கோரிக்கைக்கு இணங்கவில்லை. எனவேதான் நாம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து எமது கோரிக்கைகளை முன்வைத்தோம். ஐக்கிய மக்கள் சக்தியால் எமது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர் ஒருவர் எனது வீட்டிற்கு வருகை தந்து பேச்சுவார்த்தை நடாத்தினார். அது தொடர்பான சிசிடிவி காணொலி என்னிடம் இருக்கிறது. அதன் பின்னர் கொழும்பிலும் இரண்டு சுற்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன. எமது தேவை பணமல்ல என்பதால் நாம் தேசிய மக்கள் சக்தி பரிந்துரைத்த சிறப்புரிமைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. தொகுதிக்கு எண்பது லட்சம் வரை வழங்குவதாக கூறினர். இப்போதும் அதனை விட பாரிய தொகை வழங்குவதாக கூறி அழைக்கின்றனர். நாம் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களாக செயல்படுவோம். இன்னும் மூன்று ஆசனங்களை பெற்றால் ஐம்பது சதவீதம் எமக்கு கிடைக்கும். அதனை பெறுவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அதற்கு அமைய மத்துகம பிரதேச சபையில் நாம் ஆட்சி அமைப்போம் என்றும் அவர் தெரிவித்தார்.